ஆட்டுவித்தால் யாரொருவர் ஆடாதாரே கண்ணா, ஆசையெனும் தொட்டிலிலே ஆடாதாரே கண்ணா. ஆட்டுவித்தால் யாரொருவர் ஆடாதாரே கண்ணா, ஆசையெனும் தொட்டிலிலே ஆடாதாரே கண்ணா. நீ நடத்தும் நாடகத்தில் நானும் உண்டு, நீ நடத்தும் நாடகத்தில் நானும் உண்டு. இந்நிலையில் நான் என்ன செய்வேன், இந்நிலையில் நான் என்ன செய்வேன். யார் நம்மை ஆட்டு வைக்கிறார்? ஆட்டு வைத்தவர் யார்? அவர் யார் என்ற பாடல்தான் தொடங்குகிறது. ஆட்டு வைத்தார் யாரொருவர் என்று கண்ணனிடம் கேட்பது போலத்தான் இருக்கிறது. கண்ணன் என்றால் நீதி. யார் நம்மை ஆட்டி வைப்பவர் என்றால் நமது நெஞ்சுதான், நமது உள்ளம்தான். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் என்று சொல்லக்கூடிய அந்த நெஞ்சுதான். தன்னெஞ்சே தன்னை சுடும் என்று சொல்கிறது போல நமக்கு நாமே அதிகாரி. நம் எண்ணம்தான் நம்மை வழி நடத்துகிறது. நல்லெண்ணங்கள், கெட்ட எண்ணங்கள் ரெண்டுமே மாறி மாறி இருக்கிறது. எனவே நல்லதை விதைப்போம், நல்லதையே அறுப்போம், தீமைகளை தவிர்ப்போம், உண்மைகளை பேசுவோம், ஒழுக்கமாக நடந்து கொள்வோம். இதுதான் கருத்து. எனவே அந்த பாடல் உங்களுக்கு பிடிக்கும் என்று கருதுகிறேன். பழைய பாடல்தான், கண்ணதாசன் எழுதிய பாடல்தான். எனவே நாம் நல்லதை நினைப்போம், நல்லதை செய்வோம், நல்லவனாகவே வாழ்வோம். அதுதான் அந்த பாடலின் கருத்து. யாரும் நம்மை நடத்துவதில்லை, உலகம் இயங்குகிறது, நம் உடலும் அதோடு இணைந்து இயங்குகிறது.
உலகத்தை இயக்குபவர் யார்? உலகத்தை என்றால் இந்த அண்ட சராசரங்களை, பெருவெளியை, பிரபஞ்சத்தை இயக்குபவர் யார் என்றால் அங்கே யாருமே இல்லை. இவர் செய்கிறார், அவர் செய்கிறார் என்று சொல்வார்கள். ஆனால் அப்படி யாருமே இல்லை. பூமி சுழல்கின்றது. யார் அந்த பூமியை சுழற்றிவிட்டார்கள் தெரியாது. ஒருவர் அங்கே சுழற்றிவிட்டார் என்று யாராவது சொன்னால் அது கதை, நம்பாதே. அதனால்தான் ஆட்டுவித்தார் யாரொருவர் ஆடாதாரே கண்ணா. ஆடாதே என்று சொல்கிறது தான் உண்மை. எவரையாவது உங்களை ஆட்டுவிப்பார், நீ அதையெல்லாம் கேட்காதே, நம்பாதே, உன் பாதையை நீ வகுத்து கொண்டு செல் என்பதுதான் கருத்து. நான் அப்படித்தான் செய்கிறேன். நேர்மை, உண்மை, அன்பு, பாசம், அறிவு, ஆற்றல், இதுதான் நம் வாழ்க்கைக்கு முக்கியமானது. அது நம்மிடம் இருந்தால் போதும்.